இளம்துறை என்கின்ற இந்த கிராமம், இந்த கிராமத்துக்குள்ள பிரவேசிக்கும் பொழுதே இந்த கிராமம் எப்படி பழைய மாதிரியே எல்லாரும் உற்சாகமா இருக்கா, எல்லாரும் வந்து ஊக்கத்தோட இருக்காங்க இந்த ஊர்ல என்கிறத பார்க்க முடிஞ்சது.
இங்கே உட்காருங்க.
கிராமம் முக்கியம், கிராமத்திலையும் கோவில் முக்கியம். கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று பெரியோர்கள்லாம் சொல்லுவார்கள். ஒரு கோவிலை மையமாக கொண்டு கிராமம் அல்லது நகரம் என்கிறதெல்லாம் நம்முடைய பண்பாடு. அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிற அளவுக்கு கோவில்கள் உலகத்திலேயே வேற எங்கேயும் கிடையாது என்றெல்லாம் சொல்றாங்க.
அக்கா.
சம்பிரதாயம், இந்த கோவிலை காப்பாத்துறதுக்குன்னு ஒரு மரபு. இந்த கோவில்ல இப்படிதான் பூஜை நடக்கணும், திருவாராதனம் நடக்கணும், இது மாதிரியா கோவில்ல உற்சவங்கள், நித்தியோத்சவங்கள், அதுக்கப்புறம் மாசோத்சவங்கள், வருஷத்துக்கு நடக்கக்கூடிய உற்சவங்கள், இது எல்லாத்தோடையும் கோவில் இருந்தது என்றால் கோவிலை மையமாக கொண்டு மக்கள் கூடுவார்கள். அப்படி கூடக்கூடிய மக்களுக்கு எம்பெருமானிடத்துல பகவானிடத்துல உள்ள பக்தியினால பரஸ்பரம் அவர்களுக்கு அன்பு ஏற்படும், பிரேம ஏற்படும். அது மூலமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லது செய்து கொண்டு கிராமத்துல எல்லாரும் சேர்ந்து வாழலாம், கூடி வாழலாம். நம்ம எல்லாருக்கும் தாயாரும் பெருமாளும் தான் தாய் தகப்பனார். அவர்களுக்கு ஆட்பணிந்து அவர்களிடத்துல பக்தி செய்து எந்த விதமான தவறான மார்க்கத்திலையும் போகாம நல்வழிப்பட்டு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாம, குடிக்கிறது முதலிய கெட்ட பழக்கங்கள்லாம் இல்லாம நல்ல வழியில வந்து தினம் காலை வேளையில எழுந்துண்டு காலை வேளையில குளிக்கணும், அதுலேருந்து ஆரம்பிச்சு நெத்திக்கிட்டுக்கணும், அப்புறம் கோவில்ல வந்து பெருமாளை தரிசனம் பண்ணணும். அதுவும் மார்கழி மாசம் ஆச்சுன்னா தினமும் பண்ற பஜனை, இது எல்லாத்தோடையும் ஒரு கிராமம் இருந்ததுன்னா அந்த கிராமம் சுபிட்சமாக இருக்கும். இந்த கிராமத்துல மும்மாரி மழை பொழியும், அங்கு எல்லாரும் மிகவும் இன்புற்று இருப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள் என்று. இவ்வாறு தமிழகமா இருக்கட்டும் அல்லது இந்தியா முழுக்க இருக்கட்டும், கிராமந்தோறும் கிராமம் கிராமமா மக்கள், மக்களோட வாழ்வு, மக்களுடைய சுகாதாரம், மக்களுடைய பண்பாடு என்று ஜே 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 ஜேன்னு இருக்கக்கூடிய நாடு இந்த நாடு, பாரத நாடு என்கிறது. அது காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமா கிராமங்கள்லேருந்து நமக்கு கிராமங்கள்ல வழி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை என்கின்ற ஒரு எண்ணத்தோட கிராமத்தை விட்டுட்டு வெளியில போற மாதிரியும், கிராமங்கள்லேருந்து ஏதாவது மெட்ராஸ் போகிற மாதிரியும், மெட்ராஸ்லேருந்து பம்பாய் போகிற மாதிரியும், பம்பாயிலேருந்து சிங்கப்பூர் போகிற மாதிரியும், சிங்கப்பூர்லேருந்து அமெரிக்கா போகிற மாதிரியும் ஒரு 4 தலைமுறையில் கிராமங்கள் எல்லாம் காலியாயிண்டு வரும். கிராமங்களில் மக்களே இல்லை.
எல்லாருக்கும் இலக்கு என்னன்னா அங்கே எங்கேயோ போயிடணும், வெளிநாட்டுக்கு போயிடணும் என்கிற இலக்கோட கிராமம் கிராமமா எல்லாமே வந்து அழிஞ்சிட்டு வருது. அந்த ஒரு நிலையிலையும் கூட மற்ற கிராமங்களுக்கு வழிகாட்டியாக நம்முடைய இந்த இளந்துறை, இந்த இளந்துறைங்கிற கிராமம், இந்த கிராமத்துல இத்தனை பேர் இருக்கேங்க. இத்தனை பேர் இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இத்தனை பேரும் கோவிலுக்கு வரேங்க. இத்தனை பேர் இருந்து மார்கழி மாசம் பஜனை நடக்கிறது, ரொம்ப அழகான பஜனை நடக்கிறது. தினம் அதுக்கு சிரத்தையா வந்து பஜனையில கலந்துண்டு 30 நாளும் பஜனை பண்ணி, இதை தவிர பெருமாளுக்கு உற்சவங்கள்லாம் நடக்கிறது இல்லையா? புறப்பாடு நடக்கிறது. நாளை வைகுண்ட ஏகாதசி புறப்பாடு இருக்கு. இது மாதிரியான உற்சவங்கள் இருக்கு. எல்லாரும், அதாவது அதுல சின்ன பசங்கள்லேருந்து ஆரம்பிச்சு வயதானவர்கள் வரைக்கும். இப்போ கூட ஒருத்தர், ஒரு பெரியவர் வந்திருந்தார், 90 வயசு. ஆமா, அவர் பெரியவர் இருக்கார். அவரை பார்த்தா இளைஞராக தான் தெரிகிறார். அது மாதிரி இங்க இருக்கிறவர்கள்ல எல்லாரும் கலந்துண்டு, குழந்தைகள், இளைஞர்கள், அப்புறம் வயது முதிர்ந்த இளைஞர்கள் எல்லாருமா கலந்துண்டு இங்க இந்த கிராமத்தினுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் செய்து கொண்டு கொண்டாடி கிராமம் ஒரு விழா கோலத்துல இருக்கு என்கிறத பார்க்கிறோம். பெருமாளுக்கும் அதுதான் சாநித்தியம், பெருமாளுடைய சாநித்தியம் இருக்கு அப்படிங்கிறது தெரிகிறது. 12 வருடங்கள் முன்னாடி இங்க கும்பாபிஷேகம் நடந்தது. ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா இங்க வந்து பெருமாளை சேவிச்சு ரொம்ப விசேஷமா கும்பாபிஷேகம் நடந்தது. அது மாதிரியே தொடர்ந்து இந்த கிராமத்துல இந்த பெருமாளுக்கு மேலும் சம்பிரோக்ஷண கும்பாபிஷேகம் நடந்து அதனுடைய தொடர்ச்சியா கிராமத்துக்கே நல்லது ஏற்பட்டு கிராமத்துல எல்லாரும் சேர்ந்து கொண்டு இந்த மேற்கொண்டு பெருமாளுக்கு வேண்டிய விழாக்கள் உற்சவங்கள் எல்லாம் தொடர்ந்து நடக்கணும் என்று பெருமாளிடத்திலேயே பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இங்க இருக்கிற அங்க அந்த மண்டபத்தில் இருக்கிற பெருமாள் பேர் வீரராகவ பெருமாள். அவர் மூலவர் லட்சுமி நாராயண பெருமாள். இந்த லட்சுமி நாராயண பெருமாள் ரொம்ப பிரசன்னமா இருக்கார். உற்சவரோட முகத்தை பார்த்தா சிரிச்ச முகம், தாயாரோட பிரசன்னமா எழுந்தருளி இருக்கார். வாமோரு ஸ்திதயா லக்ஷ்மியா ஆலிங்கிதம் பக்தவத்சலம் நாராயணம் அகம் பஜே என்று சொல்லும்படியாக இங்கு விசேஷமாக எழுந்தருளி இருக்கக்கூடிய தாயாரையும் பெருமாளையும் கிராமத்தினுடைய நன்மைக்காகவும் சீக்கிரமே கும்பாபிஷேகம் வரணுங்கிறதுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிப்போம். மேல மேல காரியங்கள்லாம் நடக்கும் கும்பாபிஷேகத்துக்காக. எல்லாரும் க்ஷேமமா இருப்பேன். ராம ராம.